சூட்டுக்கோல் ராமலிங்க பெருமானே, ஆனி மாத பௌர்ணமி தினமான இன்றைய தினம் ஆண்டுதோறும் முக்கணி வழிபாடாகிய ஆனி மாத வழிபாட்டை உள்ளன்போடு ஏற்றி நடத்துகின்ற சிவநேய செல்வர் தஞ்சாவூர் சிவத்திரு ராஜேந்திரன் மற்றும் அவரது துணைவியார் மன்னை சிவனடியார் திருக்கூட்டத்தை சிவத்தொண்டு புரிந்து வருகின்ற சிவபூஜை செய்து வருகின்ற திருமதி உமாமகேஸ்வரி அம்மையார் அவர்கள் குடும்பத்தார்கள் ஆண்டுதோறும் இந்த ஆனி மாத பௌர்ணமி வழிபாட்டை சூட்டுக்கோல் பெருமானுக்கு உள்ளன்போடு ஏற்று நடத்தி வருகின்றார்கள். அவர்களுக்கு எல்லா வளங்களும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் அனைத்து மக்களின் மக்களும் நாளும் பெருகி நீடூழி வாழ வேண்டும் என்ற விண்ணப்பத்தை மன்னை சிவனடியார் திருக்கூட்டத்தின் சார்பாகவும் உள்ள ஒட்டுமொத்த அடியார் பெருமக்கள் சார்பாகவும் இந்த விண்ணப்பத்தை நின் திருவடியில் வைத்து எங்களால் தமிழ் நடத்தப்படும் கூட்டத்தை மலர் வழிபாடு தீப வழிபாடு அனைத்து மற்றபடி அனைவருக்கும் திருவடி என்போம். நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வம் நிறைந்த மக்கள் நாளும் பெருகி நீ மூடி வாழ அருள் புரிவாயாக. திருச்சிற்றம்பலம். ஓம் வேற்றாய் பின்னாகி நின்றாய் போற்றி. ஓம் மீளாமை ஆளென்னை கொண்டாய் போற்றி. ஓம் ஊற்றாகி உழைத்தாய் போற்றி. ஓம் ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி. ஓம் ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஆரங்கம் நால்வேதம் அவனாய் போற்றி. ஓம் காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் பிச்சாரமுடையோர் உகந்தாய் போற்றி. ஓம் பிறவி அறுக்கும் பிரானே போற்றி. ஓம் வைச்சாரம் நன்கு மகிழ்ந்தாய் போற்றி. ஓம் மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஓம் பொய்ச்சார் புறமூன்று நெய்தாய் போற்றி. ஓம் போகாதியை சிந்தை புகுந்தாய் போற்றி. ஓம் கச்சாரனாக வசித்தாய் போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் மறுவார் புறமூன்று நெய்தாய் போற்றி. ஓம் அருவியின் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஓம் உருவாகி என்னை படைத்தாய் போற்றி. ஓம் உள்ளாடி வாங்கி ஒழித்தாய் போற்றி. ஓம் திருவாகி நின்ற திறமே போற்றி. ஓம் தேசம் பரவப்படுவாய் போற்றி. ஓம் கருவாய் ஓடும் முகிலே போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் வானத்தார் போற்று மருந்தே போற்றி. ஓம் அந்தண்டம் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஓம் மூலத்தை விற்கும் உடலே போற்றி. ஓம் ஓங்கி அழலாய் அமர்ந்தாய் போற்றி. ஓம் பேரத்தை வார்த்த தெய்வமே போற்றி. ஓம் தேவர்க்கும் தேவனாய் என்றாய் போற்றி. ஓம் காணத்தியால் உகந்தாய் போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் ஊராகி நின்ற உலகே போற்றி. ஓம் ஓங்கி அருளாய் இருந்தாய் போற்றி. ஓம் பேராகி எங்கும் பறந்தாய் போற்றி. ஓம் பெயராகி என் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஓம் நீரார்மையான நிழலே போற்றி. ஓம் நேர்வார் ஒருவரும் இல்லாய் போற்றி. ஓம் காராய் நின்ற முகிலே போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் திருவுருவாய் சென்று திரண்டாய் போற்றி. ஓம் தேவர் அறியாத வேலே போற்றி. ஓம் புள்ளியில் பூச்சி உணர்த்தாய் போற்றி. ஓம் போகாய் என் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஓம் பள்ளியாய் வாழ்வோம் நின்றாய் போற்றி. ஓம் பற்றி உலகை விடாதாய் போற்றி. ஓம் கல்லூரியாய் நின்ற கனலே போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் பள்ளி நெசியாய் நின்றாய் போற்றி. ஓம் பாடிப்பார் மறுப்பாய் போற்றி. ஓம் என்னும் எழுத்துக்கள் ஆனாய் போற்றி. ஓம் என் சிந்தை நின்றாய் இறைவா போற்றி. ஓம் விண்ணும் மேலங்கி ஆனாய் போற்றி. ஓம் மேலவர்க்கு மேலாகி நின்றாய் போற்றி. ஓம் கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் இமையார் நீராய் இருந்தாய் போற்றி. ஓம் என் சிந்தை நின்றாய் இறைவா போற்றி. ஓம் மொய்வானாக தலைத்தாய் போற்றி. ஓம் மொழி ஏதா உருவா போற்றி. ஓம் அமையா அருளிந்த வாழ்ந்தாய் போற்றி. ஓம் ஆதி பிராணனாய் நின்றாய் போற்றி. ஓம் கமையாய் நின்ற கனவே போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் மூவாய் இரவாய் இரவாய் போற்றி. ஓம் முன்னமே போற்றி முளைத்தாய் போற்றி. ஓம் தேவாய் தேவர்களும் தேவே போற்றி. ஓம் சென்றேறி எங்கும் பறந்தாய் போற்றி. ஓம் ஆவா அடியேற்கு எல்லாம் போற்றி. ஓம் அல்லல் வேண்டி அளந்தே போற்றி. ஓம் காவாய் கனகத் திரளே போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் எழில் விசும்பு நன்னே போற்றி. ஓம் நீல அகலம் அடையாய் போற்றி. ஓம் அழிவு முடி இகை போற்றி. ஓம் அங்குந்த இறைவா என்றாய் போற்றி. ஓம் கொடியவர் தூக்க உழைத்தாய் போற்றி. ஓம் கோயிலாய் என் சிந்தை கொண்டாய் போற்றி. ஓம் கடித ஒருவர் என்னே போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் உன்னார் புறந்தார் புகுந்தாய் போற்றி. ஓம் போதாத வேதம் உணர்ந்தாய் போற்றி. ஓம் என்னா இலங்கைக்கோர் தன்னை போற்றி. ஓம் இறைகளா வெட்டு வந்த ஈசா போற்றி. ஓம் பண்ணார் இசையில் சொல் கேட்டாய் போற்றி. ஓம் பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஓம் கண்ணாய் உலகுக்கு வென்றாய் போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் அருள்மிகு எல்லாம் வல்ல சூட்டுக்கோள் ராமலிங்க பெருமான் திருப்பழங்கள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தக்கனது சந்திரன் எச்சம் அருக்கணங்கி தக்கனது சந்திரன் எச்சம் அருக்கணங்கி மிக்கரிதாதாரியோதி வைத்து விமல கோயில் கொக்கினிய கொடும்பருக்கை கதலி கமுகு உயர்தஞ்சின் குவைகள் சோலை முக்கணியின் சாரொழுகி சேருளராணிகள் முக்கணியின் சாரொழுகி சேருளராணிகள் முதுகுன்றமே. விண்ணாளும் தேவர்க்கு மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார்த்தமே அளிக்கும் தன்பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேரு பெருந்துறையை கண்ணாக்கடல் காட்டி நாயேனையாட்கொண்ட அண்ணாமலையானை பாடுங்காலம்மானாய் அண்ணாமலையானை பாடுங்காலம்மானாய். அங்கை கொண்டாட மலர்மறை பொய்ய அடிச்சிலம்பு அலம்பு உங்கள் கொண்டு அடியே தென்னி வைத்து என்ன உய்யக் கொண்டு அருளை மருங்கி கொங்கை கொண்டு அரும்பு மொழியினைகாய் கொடியிரண்டு அரிசடை கங்கை கொண்டு இருந்த கடவுளே கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழிவிட பாற்கடல் என்றபிரான் மாலுக்கு சக்கரமண்டலம் செய்தவன் மன்னிய தில்லை நண்பன் ஆடிக்கும் மண்டனர் வாழ்கின்ற குற்றம்பலமே இடமாக பாடித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. வங்கமணி கடற்காரைக்காளிங்கள் வங்கமணி கடல் காரைக்காலிங்கள் வாழ்கை தங்கள் குலத்தலைவனாக அந்த வாழ்வில் வளர்ந்த அவதரித்தார் என வந்து பொங்கிய பேரழகிய புனிதவதியார் பிறந்தார். தலையாத கல்வியும் குறையாத கடல்வானாதனுக்கும் கங்காத வளமையும் குன்றாத இளமையும் கழிவில்லாத உலகம் தனியாத மனமும் வந்தவளான மறைவும் தவறாத சந்தானமும் தாராத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத இந்தியும் கோணாத ஓர்மும் துன்பமில்லாத வாழ்வும் துய்ய நின்பாதத்தில் அன்பின் உதவி பெரிய தொண்டர் ஒரு கூட்டு கண்டாய் அலையாய் அறிவீனமாய் ஆழ்கடவுள் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாணி அபிராமியே அருள்வாணி அபிராமியே. ஏழை ஏழை ஒன்றே ஒருமடியாக சமூகம் ஒன்றே துண்டூர்கள் வாழ்கின்ற குலம் ஒன்றே மாறுபடு சூழல் சமூகம் ஒன்றே ஆறு முகமான பொருள் அருள் வேண்டும் ஆதியெல்லாம் வந்த பெருமாளே. வான்முகில் வளாது விளம் பிறக்கும் நங்கம் உடைய உன்னை வாழ்க நன்முறை அரங்குலோங்க நத்தமுறை வந்தமே விளங்கி உலகெல்லாம் சைவமும் தமிழும் திருநீரும் திருஅஞ்செழுத்தும் தேவாரம் திருவாசகம் திருமறை வேதமெல்லாம் அருள் மனிதர்கள் திருக்கூட்டங்கள் உருவாய் அருவாய் உளவாய் இளவாய் உருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உருவாய் வருவாய் ஒளியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் உருவாய் நம பார்வதி உடையே மகாதேவா. பாருங்க, நல்லா பாருங்க. நல்லா பாருங்க. நல்லா பாருங்க. மனுஷன்.